Simbu வோட மிகப்பெரிய ஃபேன் Simbu. Kamal Haasan சொல்லவே வேணாம், உலக நாயகன் இப்போ வந்து விண்வெளி நாயகன் ஆயிட்டாரு. எல்லார் மனசுல நிறைஞ்சிருக்காரு. அவர் தமிழனா நான் அவர் இந்த இடத்துல பாராட்டுறேன், வாழ்த்துக்கிறேன். என்ன சொல்றது, ஏதோ இஷ்யூ சொல்லலாம், கர்நாடகாவில் இன்னும் தடை பண்ணுறாங்க அப்படின்றது. இன்னும் மொழி பிரச்சனை பேசுங்க, பேசி சரி பண்ணுங்க. அதை விட்டு தடை பண்ணுறதெல்லாம் சொல்கிறது தப்பு. அது உண்மை தானே, வரலாற்றோட உண்மை தானே, அது சொன்னது தவறு இல்லையே. ஜனநாயக நாட்டில் உண்மை கூட சொல்லக்கூடாதா அப்படின்னு தான் தோணுது. என்னோட சப்போர்ட் தமிழனா எங்களை Kamal Haasan கொண்டு Mani Ratnam டீம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். நன்றி. கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும். அதை பற்றி சொல்லியிருக்காரு மணி பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கு ஈவன் பேசிருக்கு. அது கொடுக்கறதே பெரிய விஷயம். ஒரு பெரிய நடிகர், மிகப்பெரிய நடிகர் Kamal Haasan அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறதுக்கு அவரோட பெருந்தன்மையை காட்டுது. எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லு. என்ன அவன் ஒரு இது மட்டும் பிளாக் பண்ணிட்டா என்ன சொல்றது, கண்ணை மூடிட்டா வானமே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்ல மட்டும் ஓடலைன்னா படம் அந்த ஃபெயிலியர் ஆயிடுமா? உலகம் ஃபுல்லாக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.